வணக்கம்.
வணக்கம்.
பாஜக அதிமுக கூட்டணி அமைச்சிருக்கு. இந்த கூட்டணியை வந்து திமுகவும் விடுதலை சிறுத்தை கட்சிகள்லாம் கிண்டல் பண்ணுறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, சந்தர்ப்பவாத கூட்டணி, அடிமை கூட்டணி, நிலைக்காது, இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் சொல்கிறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவங்க மனசில் என்ன இருக்கோ, அவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்களோ அதை தான் மற்றவங்க நிலையில் சொல்லுவாங்க. சந்தர்ப்பவாத கூட்டணி அப்படிங்கிறாங்க. அப்படின்னா அவங்க திமுக கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி தானே, அதை தான் அவங்க சொல்கிறாங்க. நம்ம சந்தர்ப்பவாத கூட்டணி தானே வச்சுருக்கோம் அப்படின்ட்டு. உண்மைதான். இதுவும் பிஜேபி அதிமுக கூட்டணியும் சந்தர்ப்பவாத கூட்டணி தான், நான் ஒத்துக்கிறேன். அப்புறமா அடிமை கூட்டணி அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்கங்கிறீங்க நீங்கள்.
அதிமுக வந்து பாஜக அடிமைன்னு சொல்கிறாங்க.
பாஜகவுக்கு அதிமுக அடிமை அப்படின்னு சொல்கிறீங்க. சரி, அப்போ திமுகவுக்கு மற்ற கூட்டணி கட்சிகள் அடிமை தானே? அல்லது திமுக விடுதலை சிறுத்தைக்கு அடிமையா?
இல்லை.
திருமாவளவனுக்கு திமுக அடிமையா? திமுகவுக்கு கம்யூனிஸ்ட் அடிமையா? கம்யூனிஸ்டுக்கு திமுக அடிமையா? அப்போ அங்கேயும் ஒரு ஆண்டான அடிமை தானே? அப்படி தானே? அவங்க மனசில் என்ன இருக்குதோ அதை அவங்க சொல்கிறாங்க.
ம்.
இப்போது பிஜேபியை பொறுத்த மட்டும் இல்லை, ஜனநாயகம்தான். இங்கே ஆண்டான அடிமை அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் இது சந்தர்ப்பவாத கூட்டணி தான். ஏன்னா திமுகவை வீழ்த்துறதுக்காக இந்த சந்தர்ப்பத்துக்கு செய்து கொண்ட கூட்டணி. இப்போ பிஜேபி அதிமுக கூட்டணின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் ஒரு பதட்டமாக இருக்கு இல்லையா? பதில் சொல்கிறாங்க இல்லையா? கேட்குறாங்க இல்லையா?
ஆமா.
அது என்ன காரணம்னா, அப்போ இவங்க கூட்டணின்ன உடனே அவங்களுக்கு ஒரு
பயம்.
பதட்டம் வந்துடுது.
ஆமா. 2 பேரும் சேரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
ஆமாம், சேரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்போ திமுக குரூப்பு சேரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னா ஏன் அப்படி நினைக்கிறாங்க? சேர்ந்தா நமக்கு ஆபத்துன்னு நினைக்கிறாங்க, அதனாலே சேரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
ஆமா. ஆமா.
இதுதான் ரொம்ப சிம்பிள். பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்தா நமக்கு ஆபத்து அப்படின்னுட்டு திமுக சேர்ந்தவங்க நினைக்கிறதுனால தான் அதை விமர்சனம் பண்ணுறாங்க.
ஆமா.
தெரிஞ்சிச்சா?
ஆமா.
க்ளீனாக தெரிஞ்சிச்சு.
உண்மதான். இல்லன்னா
அப்போது ஆமாம், அவங்களே அதை ஒத்துக்கிறாங்க. அப்போது இன்னைக்கு திமுக கூட்டணி, திமுக காரங்க ஆட்சியில் என்ன செய்கிறாங்க? தேச துரோகம் செய்கிறாங்க, திருட்டு தொழில் செய்கிறாங்க. வேற என்ன செய்கிறாங்க? திருட்டுத்தனம் தான் பண்ணுறாங்க. போக்சோ சட்டம் தினசரி 10-15 பதிவாகுது.
இளம் சின்ன சிறுமிகளை கற்பழிக்கிறது. ஒரு சிறுமியை கற்பழிச்சாங்க. கற்பழிச்சவனை ஒரு சிறுமியினுடைய அம்மாவும் அப்பாவும் வந்து வழக்கு தொடுக்கிறாங்க, என் குழந்தை 10 வயசு குழந்தை இப்படி பண்ணிட்டாங்கன்னு.
ம்.
அப்போ காவல்துறை வழக்கு தொடுக்க வந்த 10 வயசு குழந்தையினுடைய அம்மா அப்பாவை நிர்வாணமாக்கி அவனை, ஏய் என்னடா எல்லாம் இங்கே சொல்ல வந்துட்டீங்க அப்படி பண்ணியிருக்காங்க.
ம். ஆ.
விடுங்க அவன் ட்ரெஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
யாருடைய போலீஸு? ஸ்டாலினுக்கு போலீஸு அப்படி பண்ணியிருக்கு.
கண்ட்ரோல்.
சரி, இதை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னால் சிபிஐ விசாரிக்கப்படாது அதெல்லாம் அப்படின்னுட்டு ஸ்டாலின் போலீஸு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி 50 லட்ச ரூபா பீஸ் வாங்கக்கூடிய வக்கீலை வச்சு சிபிஐ விசாரிக்கப்படாதுன்னுட்டு சுப்ரீம் கோர்ட்டில் போய் நிற்கிது திமுக.
ம். சரி.
பச்சை குழந்தைய மானபங்கம் பண்ணியிருக்காங்க. சிபிஐ விசாரித்து குற்றவாளியை தண்டிக்கட்டுமே, நீ ஏன் தண்டிக்கக்கூடாதுன்னு சொல்கிற?
ம்.
அப்படின்னா குற்றவாளிக்கும் உனக்கு என்ன சம்மந்தம்? அங்கே ஒரு கேள்வி வந்துடுதா?
ஆமா.
வந்துடுது. இப்படியெல்லாம் பெண்களை இழிவாக நடத்தக்கூடிய எல்லாம் பணம், பணத்துக்காகவே ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு அரசு, தேச துரோக அரசு நடக்குது இங்கே. எல்லாம் பொய் பித்தலாட்டம். இந்த அரசை, திமுக அரசை விலக்க வேண்டியது அவசியம். அதனால தான் அதிமுகவோட கூட்டணி அந்த சந்தர்ப்பம் தான். அப்போ இது சந்தர்ப்பவாதம்னா சரிதான், சந்தர்ப்பவாதம் தான்.
ம்.
திமுகவை தீர்த்து கட்டுறதுக்காக தான் நாங்கள் அதிமுகவோட சந்தர்ப்பவாத கூட்டணி வைத்திருக்கிறோம். இதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஏற்கனவே அதிமுகவுக்கு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 20 விழுக்காடு ஓட்டு இருக்குது.
ம்.
2.5 விழுக்காடு ஓட்டு தேமுதிகவை வாங்கியிருக்கு. அப்போ 22.5 விழுக்காடு ஓட்டு அதிமுக கூட்டணிக்கு இருக்குது, 22.5.
ம். சரி.
2024 பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணிக்கு 18.5 விழுக்காடு ஓட்டு இருக்குது.
ம்.
அப்போ 22.5யும் 18.5யும் என்னாச்சு?
ஆ.
41.
ம்.
41% ஓட்டு இப்போ ஒன்றா சேர்ந்துருக்கு.
ஆமா.
அப்போ 41% ஓட்டில் ஒரு 5-6% கலண்டுக்குதுன்னு வைங்க. நிறைய அந்த சைடும் இந்த சைடும் ஒத்துக்காதவங்க இருப்பாங்க, அப்படி சேர்ந்தது சரியில்லை அப்படின்னு சொல்கிறவங்க இருப்பாங்க.
சரி. இருப்பாங்க.
அது திமுகவிலையும் இருப்பாங்க, அது அதிமுகவிலையும் இருப்பாங்க, பிஜேபியில் இருப்பாங்க. எந்த கூட்டணியாக இருந்தாலும் அப்படி ஒன்று இருக்க தான் செய்யும்.
இருக்கும். சின்னதா இருக்கும்.
அது எல்லா இடமும் இருக்கும். இப்போ காங்கிரஸும் திமுகவும் சேர்ந்துருக்கு. இப்போ காங்கிரஸை தீர்த்து கட்டுனது திமுக தான். அப்போ அவங்க கூட்டணி சேரும்போது எல்லா காங்கிரஸ்காரனும் திமுக காரன் மாதிரி சேர்ந்து நின்றுருப்பானா?
ம்.
கொஞ்சம் காங்கிரஸ்காரன் விலகி போயிருக்க மாட்டானா?
இருப்பாங்க.
போயிருப்பான். அது எல்லா கூட்டணிக்கும் அது நடக்கும். அப்போ 41% கொஞ்சம் பேர் விலகி போயிடுறாங்கன்னு வச்சுக்கிடுங்களா. ஒரு 35% இருந்தாலே 234 தொகுதியிலும் ஜெயிக்க முடியும்.
ம்.
ஏன்னா மும்முனை நாமுனை போட்டி.
34% ஓட்டு வாங்கக்கூடிய கட்சி கண்டிப்பாக ஜெயிக்கும். அப்போ ஜெயிக்குதுங்கிற ஒரு நிலை வந்துட்டாலே அப்போ ஒரு 15-20% ஓட்டு வந்துடும்.
எக்ஸ்ட்ரா இந்த கூட்டணி பலமாக இருக்குன்னு எக்ஸ்ட்ரா ஓட்டு விழ ஆரம்பிச்சிடும்.
அதுவே வந்துடும். ஆமாம், வந்துடும்.
சரி.
அப்போ 41 15 56% ஓட்டு இந்த பாஜக அதிமுக கூட்டணிக்கு இருக்குது. இது திமுகவுக்கு தெரியுது. தெரிஞ்சதுனால தான் அவங்க பதறி போய் அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி. நீங்கள் பண்ணாத கூட்டணியா? ஆ, நீங்கள் என்ன கொள்கை கூட்டணியாக வச்சுருக்கீங்க? உங்களுக்கும் காங்கிரஸுக்கும் என்ன கொள்கை? உங்களுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் என்ன கொள்கை? கம்யூனிஸ்ட்காரன் அங்கே போனால் உங்களை எதுக்குறான், காங்கிரஸை எதுக்குறான். இங்கே வந்தால் காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கிறான், கேரளாவில் எதுக்குறான், இங்கே சேர்ந்து இருக்கிறான். என்ன கொள்கை அது? அது எல்லாம் கொள்கைன்னா, கொள்கை கூட்டணினா அப்போ பாஜக அதிமுக கூட்டணி மட்டும் கொள்கை கூட்டணி இல்லையா? இது என்ன கொள்கை? திமுகவை வீட்டுக்கு அனுப்புகிற கொள்கை.
ஒரே
ஏன்னா அது குடும்ப ஆட்சி, கொள்ளையடிக்கிற ஆட்சி. எந்த ஆட்சி தமிழ்நாட்டுக்கு வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் பாஜக அதிமுக கூட்டணி அமைந்திருக்கிறது. வணக்கம்.
நன்றி.